அரசு தேர்வுகள் இயக்ககம், அதாவது டிஜிஇ அப்படிங்கிற டைரக்டரேட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன்ஸோடைய ப்ரெஸ் ரிலீஸில் இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, that is தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு முடிவுகள் வெளியிடுதல் அப்படின்ட்டு ஒரு செய்தி குறிப்பை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. That is என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று நடைபெற்றது. இத்தேர்வில் மொத்தம் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி இருபத்தி ஐந்து மாணவர்கள் பங்கு பெற்றனர். இத்தேர்வினை ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள், that is எழுநூத்தம்பது அரசு பள்ளி மாணாக்கர்கள் பிளஸ் எழுநூத்தம்பது அரசு பள்ளி உள்ளிட்ட அனைத்து வகை பள்ளி மாணாக்கர்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு பள்ளி கல்வி இயக்ககம் வழியாக மாதம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வீதம் இரண்டு வருடங்களுக்கு வழங்கப்படும். இத்தேர்வின் முடிவுகள் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினோரு மணிக்கு வெளியிடப்பட உள்ளது. எனவே இத்தேர்வெழுதிய மாணாக்கர்கள் W W W dot D G E dot T N dot G O V dot in என்ற இந்த இணையதளத்தை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. என்ற இணையதளத்தில் ரிசல்ட்ஸ் என்ற தலைப்பில் சென்று தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு முடிவுகள் என்ற தலைப்பின் கீழ் மாணாக்கர்கள் தங்களது பதிவெண் மற்றும் பிறந்த தேதியினை உள்ளீடு செய்து மதிப்பெண்களை அறிந்து கொள்ளலாம். மேலும் ஊக்கத்தொகைக்கான தெரிவு பட்டியல் இவ்விணையதளத்திலேயே அதே இணையதளத்துல போயிட்டு ஸோ அதர் எக்ஸாமினேஷன்ல போயிட்டு நீங்க அதுல தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு முடிவுகள் இருக்கு இல்லையா, அந்த பக்கத்துல போயிட்டு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கான ப்ரெஸ் ரிலீஸ்ல கொடுத்துருக்குறாங்க. ஸோ நாளைக்கு எல்லாருமே அவங்களுடைய எக்ஸாமுடைய ரிசல்ட்ஸை செக் பண்ணிக்கலாம்.